முன்னாள் அமைச்சர் ponmudi க்கு எதிராக தாமாக முன்வந்து உயர்நீதிமன்றம் எடுத்த வழக்கில் அரசியல்வாதிகளின் பேச்சு உரிமையின் வரம்புகள் குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் எல்லைகளை மீறுவதற்கான உரிமை அரசியல்வாதிகளுக்கு இல்லை என்றும் அவர்களின் உரையாடல்களை நீதிமன்றம் அமைதியாக பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்றும் நீதிபதி வேல்முருகன் காட்டமாக பேசியிருக்கிறார். சைவம், வைணவம் மற்றும் பெண்கள் குறித்த கருத்துக்களை சர்ச்சைக்குரிய முறையில் தெரிவித்ததாக முன்னாள் அமைச்சர் ponmudi க்கு எதிராக பல புகார்கள் வந்தன. இந்த வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன்பு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman Bharatiya Nyaya Sanhita சட்டத்தின்படி புகார்கள் குறித்து ஆரம்பகட்ட விசாரணை நடத்தி அதில் முகாந்திரம் இல்லை என்று தெரிய வந்தால் புகாரை காவல்துறையினர் முடித்து வைக்கலாம் என்றும் இதை எதிர்த்து சம்பந்தப்பட்ட புகார்தாரர்கள் உயர் அதிகாரிகளிடம் மேல்முறையீடு செய்யலாம் எனவும் இந்த வழக்கை பொறுத்தவரை முன்னாள் அமைச்சருக்கு எதிரான 100க்கும் மேற்பட்ட புகார்களையும் முடித்து வைத்து விட்டதாக தெரிவித்தார். இதனை கேட்ட நீதிபதி புகார்தாரர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதா என கேள்வி எழுப்பினார். அதற்கு தலைமை வழக்கறிஞர் அவர்கள் வாக்குமூலங்கள் பெற்று அதன்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என விளக்கினார். எனினும் இதற்கு நீதிபதி கண்டனம் தெரிவித்து புகார்தாரர்கள் மேல்முறையீடு செய்யலாம் என்றும் இந்த அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டும் என்றும் கூறினார். தொடர்ந்து நீதிபதி அரசியல்வாதிகளின் பேச்சுக்கள் குறித்து ஆழமான விமர்சனம் செய்தார். மைக் முன் பேசும் ஒவ்வொருவரும் தங்களை நாட்டின் மன்னர்களாக நினைத்துக் கொள்கிறார்கள். இதை ஒருபோதும் ஏற்க முடியாது என்று அவர் கண்டித்தார். ஜனநாயக நாட்டில் வாழும் பொதுமக்கள் உணர்வுகளை மதிப்பது அரசியல்வாதிகளின் பொறுப்பு என்றும் கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் வானமே எல்லை என எண்ணி செயல்படுவது தவறு என்றும் அவர் தெளிவாக குறிப்பிட்டார். மேலும் ஆரம்பகட்ட விசாரணையின் போது சம்பவம் நடந்ததா இல்லையா என்பது மட்டுமே கவனிக்கப்படும். அதற்கு பிறகு வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும் காவல்துறை அதிகாரிகள் தங்களே தீர்ப்பு எழுத முடியாது என்றும் நீதிபதி சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் புகார்கள் முடிக்கப்பட்டு அதற்குரிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது குறித்தும் சம்பந்தப்பட்ட புகார்தாரர்களுக்கு தகவல் அளிக்கப்பட வேண்டும் என்றும் இல்லையெனில் அது தீவிரமாக கருதப்படும் என்றும் நீதிபதி எச்சரித்தார். இந்த வழக்கு கருத்து சுதந்திரத்தின் பெயரில் சமூக ஒற்றுமையை பாதிக்கும் வகையில் பேசும் அரசியல்வாதிகளுக்கு எதிராக நீதிமன்றமே எடுத்துள்ள முக்கிய முன்னோட்டமாக காணப்படுகிறது. நீதிமன்றத்தின் இந்த கருத்துக்கள் அரசியல் பேச்சுக்களிலும் சட்ட வரம்புகள் இருக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகின்றன. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து பல அமைச்சர்கள் மேடைகளில் சர்ச்சையாக பேசி பரபரப்பை ஏற்படுத்தி வருவது வாடிக்கை. இந்த நிலையில் நீதிபதி வேல்முருகன் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரித்து எச்சரிக்கை விடுத்திருப்பது தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுகவுக்கு இடியாக மாறியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.